ஓம் வாக்தேவி சபித்மகே விரிஞ்சிபத்னி சதீமகி தன்னோ வாணி பிரச்சோதயாது. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை கொண்டாடும் அனைவருக்கும் cosmo view சார்பாக cosmo view நேயர்கள் அனைவருக்கும் எமது இனிய சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, மகாநவமி நாள். உங்கள் அனைவருக்கும் கூத்தனூர் சரஸ்வதி தேவியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 15ஆம் நாள். இன்று மாலை 3:33 வரை மகா நவமி உள்ளது. அதன் பின்னர் தசமி திதி உள்ளது. இன்று அதிகாலை 5:54 வரை பூராட நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்திராட நட்சத்திரமும் உள்ள நாளாக உள்ளது. இன்று காலை 6:01 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று ரோகிணி மற்றும் மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், குளிகை நேரம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி என்பர்களே, பாசிட்டிவான நாள், அருமையான நாளாக இருக்கும். காரியங்களிலே முன்னேற்றம் ஏற்படும். பெண்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. படித்து முடிச்சுட்டு வேலை சம்பந்தமான விஷயங்களில் இழுபறியாக இருந்தவர்களுக்கு இப்பொழுது நல்ல நியூஸ் வந்து சேரும். தம்பதிகரிடையே மகிழ்ச்சியான நாள். குழந்தைகள், பிள்ளைகளுடைய எதிர்காலம், ஃப்யூச்சர் பற்றி நல்ல திங்கிங் தாட்லாம் வரும். அது மாதிரி வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு நன்மையான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லுங்க. சிவனுடைய நாமத்தை உச்சரிங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
ரிஷபராசி என்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமாக இருக்க வேண்டிய நாள். ரோஹிணி மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. பயணங்களின் பொழுது கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் ஓட்டுற போது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். அரசியல்வாதிகள் அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். சினிமா, சின்னத்துறை, ஃபைனான்சியராக இருப்பவர்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்களில் சில பிரச்சனைகள் ஏற்படும். ஆடிட்டராக இருப்பவர்கள், சார்ட்டட் அக்கௌண்டனாக இருப்பவர்கள், அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் சிலருக்கு மன உளைச்சல் இருக்கும். மாணவர்களுக்கு நன்மையான நாள். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மிதுன ராசி என்பர்களே, நன்மையை தரக்கூடிய நாள். புது முயற்சியில முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. சொந்தமாக ஒரு காரோ கமர்ஷியல் வெஹிக்கிளோ பைக்கோ வாங்கணும்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அதே மாதிரி வாகனத்தை மாற்றுறதுக்கு, பழைய வெஹிக்கிளை கொடுத்து புதுசாக ஒரு வண்டி எக்ஸ்சேஞ்சில் வாங்குறதுக்கு கூட அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சமூக சேவையில் சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். பெண்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காதலர்களுக்கிடையே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கர்ப்பிணிகள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் ப்ரோக்ரஸ் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கடகராசி என்பர்களே, உயர்வான நாள். காரியங்களிலே வெற்றி கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தமான கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்க, கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுபவர்கள், ரியல் எஸ்டேட் புரோக்கராக, மீடியேட்டராக இருப்பவர்கள், ரியல் எஸ்டேட் ஏஜெண்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, கடல் சார்ந்த தொழில், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. ஆண்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. சிலருக்கு வீண் அலைச்சல், டென்ஷன் இருக்கும். மனசுல இனம் புரியாத ஒரு கவலை இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரதங்கிரா தெய்வ வழிபாடு. சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
சிம்ம ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சி இருந்தால் தான் பலன் கிடைக்கும். முயற்சி இல்லாமல் சும்மா உட்காந்தா ஆண்டவன் கூட திரும்பி பார்க்க மாட்டார். வீட்டில் உள்ளவர்களும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. பெண்கள், உங்களுக்கு வேற குடும்ப சுமை சில பேருக்கு வந்து சேரும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பால் சம்பந்தப்பட்ட, மில்க் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், dairy products, milk products, juice கடை வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள், டிஃபன் சென்டர் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், சமாளிச்சிருவீங்க. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. கன்னிராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். சில நேரத்தில் இமீடியட்டாக வரும், சில நேரத்தில் 4 நாள் கழிச்சு வரும், 10 நாள் கழிச்சு வரும், 1 மாதம், 6 மாதம். Depends on the type of products, depends on the type of services. அதுக்கு நம்ம போடுற ஹார்ட் ஒர்க்கை வச்சு வீட்டிலே அமைதியான சூழ்நிலை ஏற்படும். ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக் கோச்சாக இருப்பவர்கள், ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், இவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். சிலருக்கு கலை இலக்கியத்திலே ஆர்வம் அதிகரிக்கும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. பாயசம் நைவேத்தியம் பண்ணுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. துலாம் ராசி என்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். முக்கியமான கிரகங்கள் கோச்சார ரீதியாக உங்களுக்கு அனுகூலமாக இல்லைன்னா கூட தசா தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா, அந்தரமும் நல்லா இருந்ததுன்னா, நான் சொல்றது 102%, 102% நடக்கும். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனம் ஓட்டும் பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். திருப்பி திருப்பி அதான் சொல்கிறோம், டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், ராங் சைடில் வராதிங்க, ஹெல்மெட் போடுங்க, ஓவர் ஸ்பீடு வேண்டாம். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான நாள். சிவில் இன்ஜினியராக, ஆர்கிடெக்டாக, இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். பேட்டரி கடை, டைல்ஸ் கடை, இதுக்கெல்லாம் இந்த பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுபவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும்.
வீடு மாற்றம், ஊர் மாற்றம் பற்றிய சிந்தனை சில பேருக்கு வரும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. தட்சிணாமூர்த்திக்கு கொண்டைக்கடலை மாலை சாத்துவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். ஒரு புரோகிரஸ் இருக்கணும் லைஃப்னா. எந்த பிஸ்னஸாக இருக்கட்டும், ஜாபாக இருக்கட்டும், வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். உங்கள் காதலை இரு வீட்டாரும் ஏற்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் நாள். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. Stationery business, printing business, plastic business செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. மாணவர்கள் படிப்பிலே அக்கறை வரும். வெளிநாட்டில் ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள், ஃபைனான்சியல் செக்டார், பேங்கிங் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. தனுசு ராசி அன்பர்களே, உயர்வான நாள். மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான நாள். இதே மாதிரி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, அதிகாரிகள், அதாவது உங்களோட சுப்பீரியர், அவர்களுடைய ஆதரவால் உங்களுக்கு ஒரு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ, வேறு வழி இல்லை, இன்றைக்குள்ள சுச்சுவேஷன் அப்படி தான் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். வாட்டர் சம்மந்தப்பட்ட, லிக்விட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஆர்ஓ சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி வராகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மகர ராசி என்பர்களே, குழப்பங்கள் நிறைந்த நாள். குழப்பம் என்ன விஷயத்துல? பிஸ்னஸ்ல ஏதாவது ஒரு குழப்பம், ஜாப்ல, இல்லை வீட்டில் இருக்கேன் ஏதாவது குழப்பம். மாணவர்கள் கான்சன்ட்ரேஷனோட படிங்க. கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆண்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். தலைவலி, மூட்டு வலி, கழுத்து வலி, ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நியூரோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை சிலருக்கு இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும்.
சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், டைரக்டராக இருப்பவர்கள், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், சப்போர்ட்டிங் ஆக்டர் ஆக்டர்ஸாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கும்பராசி என்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலையும் அப்ரோச் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். சமூக சேவையில் நாட்டம் அதிகரிக்கும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் பணியாற்றுபவர்கள், அரசியல்வாதிகள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சயின்டிஃபிக் ரிசர்ச், மெடிக்கல் ரிசர்ச் போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். எங்கேயாவது டூர் போகலாமா அப்படின்னு பிளான் பண்ணுவீங்க. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகருக்கு நீங்கள் கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மீன ராசி என்பர்களே, பயத்தை விட வேண்டிய நாள். தைரியமா இருக்கணும். ஏழரை சனி நடந்தா என்ன, அஷ்டமத்து சனி நடந்தா என்ன, உங்களுக்கு கிடையாது சொல்றேன். ஸ்கில்ஸ் இருக்கா, தெம்பு இருக்கா, களத்தில் இறங்குங்க. மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். காதலர்களுக்கிடையும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நாள். மரீன் இன்ஜினியரிங் படித்துவிட்டு வேலை தேடுபவர்கள், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு வேலை தேடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் லாபத்தை தரக்கூடிய நாள். கலைஞர்களுக்குரிய மரியாதை கிடைக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை நீங்கள் வில்வம் சாத்தி அர்ச்சனை பண்றது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. நன்றி, வணக்கம்.